வந்து உங்களை சொல்லிட்டே தான் வருவேன், பேச சொல்லிடக்கூடாது.
அடுத்ததாக மௌலானா மௌலவி ஹபீப் முகமது மிஸ்பாஹி ஃபையாஜி ஷா அஸ்ராரி ஹதரத் அவர்கள் பேசுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ ஷானி ஹபீபிஹி முக்பிர வ ஆமிரா. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். அன்பர்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய வலிமார்களுடைய வாழ்க்கையின் உயர்வை, தன்னுடைய இறை நேசர்களின் வாழ்க்கையின் உயர்வை, தன்னை நேசிப்பவர்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய போன்ற ஒரு வாழ்வை அல்லாஹ் தருகிறான் என்பதை அல்லாஹு தாலா நாம் அனைவரும் அறிந்த ஒரு ஆயத்தில் அழகாக அல்லாஹ் சொல்லிவிட்டான். அலா அறிந்து கொள்ளுங்கள், விளக்கம் இல்லாதவர்களே, கவனம் இல்லாதவர்களே, அல்லாஹ் தம்பியுடைய வார்த்தை அல்லாஹ் உணர்த்துவதற்காக சொல்கிறான். பொடுபோக்காக விளங்கிக் கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். இன்ன அவுலியா அல்லாஹி, அல்லாஹுடைய நேசர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அல்லாஹுடைய காதலர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன் அல்லாஹு தஆலா. அவர்களுக்கு ஹவுஃபும் கிடையாது, எதை பற்றியும் யாரை பற்றியும் அல்லாஹுவை தவிர யாரை பற்றியான பயமும் அவர்களுக்கு கிடையாது. அவர்களுக்கு அல்லாஹுவை பற்றியே தவிர வேறு யாரை பற்றியான கவலையும் கிடையாதுன்ட்டு அல்லாஹு தாலா. என்ன மாதிரி வாழ்க்கையை தரேன்னு சொல்லிட்டு அன்பர்களே, அல்லாஹு தாலா என்ன அவுலியாக்கள், என்னை நேசிப்பவர், இந்த துன்யால என்ன தவிர யாரை பற்றிய பயமும் இருக்காது அன்பர்களே. அவர்களுடைய உயர்வை பத்தி மனைவி மக்களுக்கு பயப்படுற நமக்கு எப்படி தெரியும் அன்பர்களே? மோதி நாடுகளுக்கும் முத்தவல்லிகளுக்கும் நாட்டாமைகளுக்கும் பயப்படக்கூடிய நமக்கு அவுலியா அல்லாஹ்வுடைய வாழ்க்கையை பற்றி என்ன தெரியும் அன்பர்களே? அவர்கள் பெரும் பெரும் அரசர்களுக்கு முன்னால் நின்றார்கள் அல்லாஹ்வை கையில் வைத்துக் கொண்டு. அன்பர்களே, அல்லாஹ் தன் அவுலியாக்களை பற்றி என்ன உணர்த்துகிறான்? நான் அவர்களுக்கு, என் காதலர்களுக்கு, என் நேசர்களுக்கு நான் கொடுக்கும் வாழ்வு என்ன தெரியுமா? ஹவுஃபும் கிடையாது, ஹுசூனும் கிடையாது. இந்த வாழ்க்கை அரசர்களுக்கு கிடையாது அன்பர்களே. அவன் தினம் தினம் பயந்து கொண்டிருக்கிறான். யாரு நம்மளுடைய ஆட்சிக்கு வேட்டு வச்சிருவானோ, ஆபத்து ஏற்படுத்திடுவானோ, அவனுடைய மனதில் அவ்வளவு கவலை இருக்கிறது. துனியாவுடைய அரசர்களுக்கு இல்லாத வாழ்வை தன் ஆரிஃபுகளுக்கு அல்லாஹ் என்ன தரான்? ஹவுஃபையும் ஹுசனையும் அல்லாஹ் நான் எடுத்துடுறேன். அன்பர்களே, எந்த ஹாஜா நாயத்தை பத்தி பேசுகிறோமோ, எந்த ஹாஜா அஜ்மீரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி பேசுகிறோமோ, அந்த நாதா அவர்கள் இந்தியாவுக்குள்ள வராங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஷைக்ட்ட இருபது வருஷ காலங்கள் ஹிதுமத் செய்ததற்கு பின்னால் அன்பர்களே, இந்த ஞானம் இருக்குது தெரியுங்களா? இது அவுலியா அல்லாஹ்க்களுடைய பாதங்களில் பணியாத வரை கிடைக்காது. எப்படி மதரசாவுக்கு போவாம நஹு சர்ஃபுடி இல்முகள் ஞானங்கள் கிடைக்காதோ, குர்ஆன் ஹதீஸுடைய இல்மு கிடைக்காதோ, இர்ஃபான் அல்லாஹ் வாலாக்களுடைய வாசலுக்கு போகாம கிடைக்காது. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு இல்முக்கும் ஒரு வாசல் இருக்கு. அந்த மாதிரி அல்லாஹை பற்றியான ஞானங்கள், அவுலியா அல்லாஹ்களை பற்றியான ஞானங்கள் அவுலியா அல்லாஹ்களுடைய தர்பார்ல மட்டும்தான் கிடைக்கும். அன்பர்களே, தெரியாதவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம், தெரிந்தும் தெரியாத இந்த போல் நடந்து கொள்வர்களுக்கு ஒரு காலம் சொல்லிக்க தர முடியாது அன்பர்கள். தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறேன், எதுல வாழ்வு இருக்குன்னு தெரியும் உனக்கு. அவுலியா அல்லாஹ்க்கள் யார், அவர்கள் எவ்வளவு கண்ணியமாக வாழ்ந்தார்கள், அவர்களை இன்று தொள்ளாயிரம் வருஷம் கழிச்சு நாம உட்கார்ந்து புகழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம மௌத்தா போனா ஃபாத்தியா ஓத புள்ள கிடையாது. ஒரு வருஷம் ஃபாத்தியா ஓதுறது அவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கு. பத்தாயிரம் ரூபாய் செலவாகுது, ஐயாயிரம் ரூபாய் செலவாகுது, அஞ்சு புள்ள இருக்கா ரெண்டாயிரம் ரூபாய் போட வைக்க கிடையாது. அப்படி ஒரு நிலையில் வாழக்கூடிய நமக்கு தொள்ளாயிரம் வருடங்கள் ஆனாலும் கியாம நாள் வரையும் அவுலியாக்களுடைய புகழை அல்லாஹ் உயர்த்தி கொண்டிருக்கிறான். அந்த மகான்களை பற்றி எப்படி தெரியாமல் இருக்கிறது? தெரிந்தே வேண்டும் என்று அன்பர்களே இந்த மகான்களை புறக்கணிக்கிறோம். அவுலியா அல்லாஹ்வுடைய வாழ்க்கையை மறந்து நாம் வாழ்கிறோம் அன்பர்களே. இதற்கு நாமே சாட்சிகளா இருக்கிறோம். நாளை கியாமத்தில் அல்லாஹ்ட்ட நாம் நிச்சயம் பதில் தெரியாதவர்களா நாம், அவுலியாக்களுடைய வாழ்வை பற்றி அறியாதவர்களா நாம், அந்த மகான்கள் என்ன வாழ்ந்து சாதித்து விட்டார்கள் அன்பர்களே. உலக அதிசயங்களை கட்டின ஷாஜஹானுக்கு ஒரு ஃபாத்தியா கிடையாது. ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பேர் போய் பார்த்துட்டு வரோம். எத்தனையோ உலக அதிசயங்கள் கட்டினவர்களுக்கு ஒரு ஃபாத்தியா கிடையாது. கௌச நாயகத்துக்கு துன்யா ஃபுல்லா இருக்கிறவன் ஃபாத்தியா வரும். என்ன ஈமான அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், என்ன உயர்வா அல்லாஹ் அவுலியா அல்லாஹ்க்கள் கொடுத்துறான். ஹாஜா நாயகத்துடைய பேர்ல கொடுத்திருக்கிறான் அன்பர்களே. உலக அதிசயங்கள் கட்டினவருக்கு மரியாதை இல்லை, அல்லாஹ்வை காட்டி கொடுத்த அவுலியா அல்லாஹ்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற மரியாதை. நாம் என்ன விளங்கி இருக்கிறோம் அன்பர்களே. ஹாஜா நாயகம் அவர்கள் இருபது வருட காலம் தன்னுடைய ஷேகுடைய ஹித்மத்திலிருந்து மக்காவுக்கு போயிட்டு மதீனாவுக்கு போறாங்க. பெருமானாருடைய தர்பார்ல அங்கு போகிறார்கள். சர்க்கார் இடத்தில் சலாம் சொல்லுகிறார்கள். எஜமானுடைய தர்பாரில் இருந்து சலாம் வருகிறது. வ அலைக்க சலாம் யா முஈனுத்தீன் வ யா ஷைഖல் பர்ரி வல் பஹர். பஹருடைய கடலினுடைய நிலத்தினுடைய ஷேக் உங்களின் மீது சலாம் உண்டாவதாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாரில் இருந்து சத்தம் வருகிறது. உங்களுக்கு இந்தியாவுடைய பகுதி பொறுப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு, அங்க போய் உங்க தீனுடைய ஹித்மத்தை செய்யுங்க. சர்க்கார் எஜமான் உட்கார்ந்து அழுகிறாங்க. எஜமானே, நான் இந்தியாவை பார்த்தது கிடையாது, இந்தியாவுக்கு போனதில்லை, அதனுடைய சூழ்நிலைகள் எனக்கு தெரியாது என்று சொன்னவுடன் அவர்களுக்கு ஒரு விதமான மயக்க நிலை ஏற்படுது. பெருமானார் மனாமுல வந்து தங்களுடைய கையை காட்டுகிறார்கள். அந்த கையில முழு இந்தியாவுடைய வரைபடமும் சர்க்காருக்கு காட்டப்படுகிறது. நீங்கள் எந்த வழியாக எல்லாம் இந்தியாவுக்கு போக வேண்டும், நீங்க எங்கு தங்கி எங்கு அடக்கம் பெற வேண்டும் என்பதெல்லாம் சர்க்காருடைய கையில் இருந்து எஜமானுக்கு காட்டப்படுகிறது. ஹாஜா நாயகம் அதை பார்த்துட்டு சர்க்கார் சொல்றாங்க, நான் அஜ்மீர் ஷரீஃபுடைய மலைகளை சர்க்காருடைய கையில் பார்த்தேன், அஜ்மீருடைய கோட்டைகளை சர்க்காருடைய கையில பார்த்தேன். நான் என்ன அன்பர்களே, என்ன அவுலியா அல்லாஹ்வுடைய வாழ்க்கை. சர்க்கார் எந்திரிச்சாங்க, தன்னோட நாற்பது அவுலியாக்களை குத்துமார்களை கூட்டுக்கிட்டு நோக்கி வந்தாங்க. வர வழியில இந்தியாவின் மீது படையெடுத்துக் கொண்டிருந்த ஒரு இஸ்லாமிய ராணுவம் ஒன்று இருந்துச்சு. அவங்க கேட்டாங்க, எங்க போறீங்க? நாங்கள் இந்தியாவை வெற்றி கொள்ள போகிறோம். அவர்கள் சிரிச்சாங்க. பாத்தீங்கன்னா எங்கள்கிட்ட எவ்வளவு பெரிய ராணுவம் இருக்கு, எவ்வளவு குதிரைப்படை இருக்கு, யானைப்படை, நீங்க ஒரு நாற்பது ஃபக்கீர் சேர்ந்துக்கிட்டு இந்தியாவை ஜெயிக்க போறீங்க. காஜா நாயகத்துக்கு இந்த செய்தி காதல் வந்துச்சு. சர்க்கார் சொன்னாங்க, அவர்கள் எல்லாம் தங்களுடைய யானை படையின் மீதும் குதிரை படையின் மீதும் ஆதரவு வைத்திருக்கிறார்கள், நான் இவைகளின் மௌலாவின் மீது ஆதரவு வைத்து போகிறேன் நாங்க சர்க்கார். அந்த ஈமானையாவுடைய அல்லாக்கள் நமக்கு கொடுக்கிறாங்க. நீ எதை நம்புற அன்பர்களே? உன் புள்ள காப்பாத்துவான், பொண்டாட்டி காப்பாத்துவான், அது கிடையாது அன்பர்களே. அத்தா காப்பாத்துவார், அம்மா காப்பாத்துவார், கடை காப்பாத்துவார். யாரை இலாவ ஆக்கிறது? யாரை அல்லாஹ் ஆக்கி இருக்கிறவர்? யாரை நாம் நம்முடைய ரப்பா ஆக்கி இருக்கிறோம் அன்பர்களே. அவருடைய அல்லாஹ்வுடைய வாசலுக்கு போகும். இவைகளை படைத்த அவருடைய அல்லாஹ்வை தன்னுடைய ரப்பாக காட்டக்கூடிய நாதாக்கள் அவர்கள் தான். அந்த வாசல்ல மட்டும்தான் அன்பர்களே அல்லாஹ் இலாவாக காட்டப்படுகிறான். மத்த எங்க போனாலும் சரி ஒரே பயம், நீ இப்படி வாழ இப்படி வாழ, முப்பது வயசுக்குள்ள நீ இவ்வளவு சம்பாதிக்கிற, நீ அடுத்து வாழ்ந்த வேஸ்ட்டுங்கிறான் ஒரு ஆள். ஒரு ஆளு முடிஞ்சு முப்பது வயசுக்கு சம்பாதிக்கிறியா, இதோடு முடிஞ்சு போச்சு, என்ன வாழ்க்கை வாழ்றேன் என்ன அன்பர்கள். அந்த நாதா எஜமான் அவர்கள் இந்தியாவை நோக்கி வருகிறார்கள். இந்தியாவில் அப்ப அஜ்மீர் ஆண்டு கொண்டிருந்த பிருத்திவிராஜ்ங்கிற அரசர், அவருடைய அம்மாவும் நல்ல ஒரு சூனியக்காரி, திறமை திறமையான சூனியக்காரி. அவர் தன்னுடைய சூனியங்களை செய்து பார்த்து விட்டு சொன்னால், இந்த மாதிரி ஒரு ஃபக்கீர் நம்ம நாட்டுக்குள்ள வர இருக்கிறார், அவர் வந்து விட்டார் உன் அரசாட்சி போயிடுன்ட்டாங்க. உடனே அவர் யார் எப்படி கண்டுபிடிக்கலாம் என்பதற்கெல்லாம் அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். பூட்டான் லேண்ட், பக்கத்து நாடு பூட்டான் லேண்ட், ஒரு பெரிய மந்திரவாதி ஒரு ஆள் கூப்பிட்டு வரப்பட்டு அவர்கள் எல்லோரும் உட்கார்ந்து சில மந்திரங்களை ஓதுறாங்க. எஜமானுடைய திருமுகம் அங்க இருக்கிற தண்ணீர்ல காட்சி அளிக்கும். இதை கூப்பிட்டு ஓவியர்கள் அனைவரும் இந்த ஓவியங்களை வரிந்து கொண்டார்கள். இந்தியாவுடைய பல பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டுச்சு. இந்த ஃபகீர் இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சா அவரை உள்ள விடக்கூடாது. இதை தெரிந்து கொண்ட ஒரு ஒற்றன், ராம் பிரகாஷ் என்ற ஒற்றன், அந்த போட்டோவை கையில வச்சுக்கிட்டு எஜமான தேடி போனா சர்க்கார் பாகிஸ்தான்ல இப்ப இருக்கிற முல்தானுங்கிற பகுதியில அல்லாஹ்வை பத்தி தப்லீக் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. எஜமானுடைய தர்பார்ல போய் பெரிய தாடி தொப்பிலாம் வச்சுக்கிட்டு பன்னெண்டு நாள் அவர் நேரம் எதிர்பார்த்துட்டு இருந்தார். ஒரு நேரம் தனியா கிடைச்சா சர்க்காரை கொலை செஞ்சிடலாம். அப்படி உட்கார்ந்து இருக்க நிலையில ஒரு நாள் எஜமான் அவர்கள் தங்களுடைய கூடாரத்தில் தனிமையில இருக்கிறாங்க. இவர் உள்ள கத்தியோடு போய் அவர்களுடைய கையை முத்தமிடுவதற்கு குனிகிறார். எஜமான் சொல்றாங்க, வாங்க ராம் பிரகாஷ். அவர் தாடி தொப்பிலாம் வச்சிருக்கிறார், பன்னெண்டு நாளா பயான்லாம் கேட்டுட்டு இருக்கிறாரு, டெய்லி தொழுகிறார். சர்க்கார் சொன்னாங்க, வாங்க ராம் பிரகாஷ். ஒரு விரலத்து போயிடுச்சு. சரி, என்ன வேலைக்கு வந்தீங்களோ அந்த வேலையை முடிங்கிறாங்க சர்க்கார். அதை கேட்ட அவர் தன்னுடைய கத்தியை எடுத்து கீழே வச்சுட்டு அவர்கள் காலை தொட்டு முத்தமிட்டு சொன்னார், என்ன மன்னிச்சிருக்கு சர்க்கார், நான் உங்களை மாதிரி ஒரு வழியை பார்க்க கிடையாது, உங்களை மாதிரி ஒரு மகானை நான் பார்த்ததில்லை, என்னுடைய நிய்யத்துக்கு சில காசுகளுக்கு ஆசைப்பட்டு இப்படி சொல்லிட்டு என்ன மன்னிச்சிருங்க. சர்க்காரிடம் அவர் கலிமா சொன்னார், ஜியாவுர் ரஹ்மான் அப்படின்னு சர்க்கார் அவருக்கு பேர் வச்சாங்க.
ராம் பிரகாஷ் சர்க்கார் ஜியாவுர் ரஹ்மான் பேர் வச்சாங்க. அவர் தான் சர்க்கார் அஜ்மீர் போற வரைக்கும் சர்க்காருக்கு பாடிகார்டா இருந்து அஜ்மீர் ஷரீஃப் வரைக்கும் உள்ள கூட்டு போனார். என்ன வாழ்க்கையை அல்லாஹ் அவுலியா அல்லாக்கள் கொடுத்திருக்கிறாங்க. நிஜமா அஜ்மீருக்குள்ள போயிட்டாங்க. பல செய்திகள் இருக்கு, நம்ம பேசுறதுக்கு நேரம் இல்லை. அது ஒரு ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லி முடிச்சு நண்பர்களே. நம்மளுடைய ஈமான் இருக்கு நண்பர்களே, அந்த ஈமான் இன்னும் தரக்கியாக வேண்டியது இருக்கிறது. நம்முடைய ஈமான் தஸ்லீமுடைய தர்ஜாவில் இருந்து தஸ்தீக்குடைய தர்ஜாவுக்கு போக வேண்டியது இருக்கிறது. தஸ்தீக்குடைய தர்ஜாவில் இருந்து தஹ்கீக்குடைய தர்ஜாவுக்கு போக வேண்டியது இருக்கிறது. தஹ்கீக்குடைய தர்ஜாவில் இருந்து தஃவீதுடைய தர்ஜாவுக்கு போக வேண்டியது இருக்கிறது நண்பர்களே. அந்த நிலையெல்லாம் அவுலியா அல்லாஹ்க்களுடைய கரம் பற்றாத வரை, அவர்களுடைய வாசல்ல உட்காராத வரைக்கும் அல்லாஹ் தரவே மாட்டாங்க. எஜமான் அவர்கள் போறாங்க. இப்ப அந்த அனாசாகருக்கு பக்கத்துல சர்க்கார் சில்லா என்ற இடம் இருக்கு, அந்த இடத்தில் இருக்கிறார்கள். வந்தால் அப்ப ராம்தேவ்ங்கிற ஒரு மந்திரவாதி தன்னுடைய நானூறு மந்திரவாதிகளுடன் சர்க்காரை எதிர்ப்பதற்காக வந்து நிக்கிறான். சர்க்காருடைய ஹாதிம்கள் வந்து சர்க்கார்ட்ட சொல்றாங்க, எஜமானே ஒரு பெரிய மந்திரவாதி வந்திருக்கிறார், தங்களை எதிர்ப்பதற்காக வந்திருக்கிறார். சர்க்கார் அவர்களும் சரிவா நான் வருகிறேன் என்பதாக சொல்லி அவர்களுடைய சில்லாவுடனே கீழே இறங்கி வராங்க. அந்த இடத்துல இறங்கி வரும்பொழுது இந்த பெரிய மந்திரவாதி அந்த சின்ன மந்திரவாதிகள்ட்ட சொல்லி இருந்தார், இன்ன மந்திரத்தை ஓதுங்க, அவர் நம்மை கிட்ட நம்ம கிட்ட நெருங்கினவுடன் எரிஞ்சு போயிடுவார் என்பதாக சொல்லிட்டு மந்திரத்தை ஓத ஆரம்பிச்சுட்டாங்க. அவர் சொல்லிட்டு அவர் அவர் அறைக்கு போயிட்டார். வருகிறார்கள். அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரு பேரருடைய முகங்களை மந்திரவாதிகள் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த ஹசன் ஹுசைன் ரஸியல்லாஹுடைய அந்த பேரப்பிள்ளையுடைய முகத்தை பார்க்கிறார்கள். ஃபாத்திமா ஜஹராவுடைய பேரப்பிள்ளையுடைய முகத்தை பார்க்கிறார்கள். ஹசன் ரசியல்லா ஹுசைன் ரசியல்லாவுடைய அந்த நாதாக்களின் ரத்தத்தில் வந்த அந்த மகானை பார்க்கிறார்கள். அவருடைய நாவுகள் மந்திரத்தை மாத்துகிறது. அந்த நானூறு பேருடைய நாவிலிருந்தும் சர்க்கார் நெருங்க நெருங்க வந்த வார்த்தை என்ன தெரியுங்களா? லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். நானூறு மந்திரவாதிகளும் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். என்ன செய்தார்கள் நண்பர்களே? நானூறு மந்திரவாதிகளும் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னார்கள். வந்து ஒரு ஆள் உள்ள சொன்னாரு, என்னங்க நீங்க சொல்லி கொடுத்த மந்திரத்துக்கு மாத்தமா எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே ராம்தேவ் பெரிய மந்திரவாதி அவர் திரும்பி வந்தார். வந்து எஜமானை பார்த்து விட்டு சொன்னார், அவர்கள் என்ன மந்திரத்தை மாத்தி சொல்வது, நானும் அதே மந்திரத்தை சொல்கிறேன் என்று அவரும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுருல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்லி இஸ்லாத்துல இணைந்தார் என்றால் அன்பர்களே என்ன நிலையை எஜமான் அடைந்திருந்தார்கள். என்ன நிலை? நம்மளை பார்க்கிற காவி என்ன சொல்றான், உங்களை விட நாங்க எவ்வளவு நல்லா இருக்கிறோம், உங்க நிலைமையை விட எங்க ஈமான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, அந்த நிலைமையில நாம இருக்கோம். அவுலியா அல்லாக்கள் எப்படி இருந்தாங்க? சர்க்கார் ஒரு சஃபர்ல மட்டும் எண்பது லட்சம் பேர் ஹாஜா நாயகத்தை பார்த்து இஸ்லாத்திற்கு வந்தார்கள் என்றால் அன்பர்களே அது சாதாரண நிலை இல்லை அன்பர்களே, அது உயர்ந்த நிலையாக இருக்கிறது. ஆக அன்பர்களே, அல்லாஹ் வாலாக்களை நாம் குறைஞ்சபட்சம் மதிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் வாலாக்களை அவுலியா அல்லாக்களை ஆதரிப்பவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் விஷயத்தில் பொடுபோக்காகவோ கவனக்குறைவாகவோ நடந்து கொள்ளக்கூடாது அன்பர்களே. சூஃபியாக்களுடைய இறை நேசருடைய ஒரு வாசகம் அது சொல்லி நான் உங்களுக்கு மத்தியில முடிச்சுக்கிறேன். இந்த செய்தி.
அல்லாஹ் தன் அளவில் சேர்த்துக் கொள்ள விரும்பவில்லையோ அவர்களை அல்லாஹ் தன் வலிமார்களோடு சேர்க்க மாட்டான்ட்டாங்க சூஃபியா. அதனால் அல்லாஹ்விடத்தில் நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். அல்லாஹ்வுடைய வலிமார்களோடு நமக்கு இணைப்பவில்லை என்றால், அவர்களை நம்மால் நெருங்க முடியவில்லை என்றால் அல்லாஹ்வும் நம்மை தன்னிடத்தில் நெருக்கிக் கொள்ள விரும்பவில்லை என்ற அர்த்தம் தாங்க மகான்கள், இறை நேசர்கள், அவுலியா அல்லாஹ் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் அவுலியா அல்லாஹ்க்களையும் மதிக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.